வணக்கம் எல்லாரும், அதாவது நாட்டு மக்களுக்கு நான் வணக்கம். கடவுளே, ஆண்டவா.
ஆனால் நக்கீரன் அவருடைய கஷ்ட நஷ்டங்களை வீரப்பனுடைய உண்மையாக அவர் என்ன நினைக்கிறாரோ அதை கொண்டு வர்றதுக்கான முயற்சியில் தானே ஈடுபட்டவர் நக்கீரன்.
இது வந்து வெளிப்பார்வைக்கு இப்போ தமிழக அரசு கூட விருது ஏதோ வழங்கியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் வந்து வெளிப்பார்வைக்கு வீரப்பன் வந்து ரொம்ப கஷ்டப்படும். ஆனால் வீரப்பன் இது நக்கீரன் கோபால் வந்து வீரப்பன் விஷயத்தில் நல்லா சல்லி பார்த்தார். இதில் எந்த மாற்று கருத்து, நல்லா காசு பார்த்தார். அதெல்லாமே வந்து போலீஸுக்கு தகவல் சொல்லக்கூடிய ஒரு ஏஜெண்டாக தான் இருந்தாப்புல. வீரப்பன்
வீரப்பனுடைய பலம் பலவீனத்தை அறிந்து துப்பு கொடுத்துருக்கிறார்.
துப்பு கொடுக்கக்கூடிய ஒரு ஏஜென்ட், போலீஸுடைய ஆள் தான். என்ன யார் இருக்காங்க, என்ன இருக்காங்க, அங்கே என்ன சூழல் ஓடுது. பெரும்பாலும் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுடியை டார்கெட் பண்ணாங்கன்னா போலீஸு முதல்ல வந்து நக்கீரனில் தான் ஆர்டிகல் வரும். அவர் இப்படி அப்படி பல கொலைகள் செஞ்சார், பல இது பண்ணார், அதை பண்ணார், இதை பண்ணார், நக்கீரனில் பெரிய ஒரு டைட்டிலாக வரும். அந்த டைட்டில் வந்த ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா என்கவுண்டர் நடக்கும்.
ஓ, இது என்ன இப்படி ஒரு கனெக்ஷன்?
ஆமாம், அது பாருங்க, நீங்கள் வந்து மணல்மேடு சங்கர் படுகொலை என்கவுண்டர் விஷயத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி தான் வந்திருக்கும். முத்தரவி விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா அப்படி தான் வந்திருக்கும். தேடுதல் வேட்டையில் பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்தில் அப்பாவி மக்களுங்க, அந்த தடால ஒரு 70 பேரை போட்டிருந்தானுங்க. அவங்களுக்கு ஒன்றுமே தெரியலிங்க, பாவம். எங்கள் கூட இருந்தாங்க தடால. அர்ஜுன், வீரப்பனுடைய தம்பி அர்ஜுனும் இருந்தார், மற்ற அந்த 70 பேர் இருந்தாங்க.
1 கோடியே 20 லட்சம் கொடுத்ததாகவும் இன்னும் 3 கோடியே 80 லட்சம் பாக்கி இருக்குன்னு. எப்படி இவ்வளோ அமௌண்ட்டு தான் கொடுத்துருக்காங்க? இந்த அமௌண்ட் தேங்கி நின்னதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், இது அந்த காசு கூட 1 கோடி 20 லட்சம் கொடுத்தேன்றாங்களா, அது கூட யார்கிட்ட கொடுத்தாங்களா, இல்லை அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளை வாயில போட்டுக்கிட்டாங்கன்னு யாருக்கு தெரியும்? அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் தூக்கிட்டு போகிறது, நிர்வாணப்படுத்துறது, கற்பழிக்கிறது எல்லாமே அத்துமீறி.
இதெல்லாம் பண்ணும்போது மக்களுக்கு வீரப்பன் மேலே தானே கோவம் வந்திருக்கும் இல்லைன்றீங்களா?
போலீஸு அட்ராசிட்டி பண்ணும்போது வீரப்பன் மீது எப்படி கோபம் வரும்?
அவர்னால தானே நம்மளை இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த மக்கள் யோசிக்கல.
அது எப்பவுமே வந்துங்க, நீங்கள் வந்து அடி வாங்க வாங்க போலீஸு இராணுவம் அடிக்க அடிக்க இயற்கையாக நம்ம அந்த நபரை நம்ம ஹீரோவாக தான் பார்க்க தோணும்.
நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இந்திய தேசிய லீக் கட்சியிலிருந்து மரியாதைக்குரிய தடாரஹிம் சார் இருக்கிறாங்க. அவரிடம் வீரப்பன் குறித்து நிறைய கேட்க போகிறோம். சார் வணக்கம்.
வாங்க.
வீரப்பனுடைய அந்த தேடுதல் வேட்டை அப்படிங்கிறது அந்த ஒரு விஷயத்தை செய்யும்போது அந்த பகுதி மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு, அந்த மக்களுக்கு உரிய இழப்பீடு அப்படிங்கிறது கொஞ்ச காலமாக வழங்கப்படாமல் இருந்தது. இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய உத்தரவு போட்டிருக்கு, 3 வாரத்துக்குள்ளே மீதி இருக்கிற இழப்பீடு தொகையை கொடுக்கணும் அப்படின்னுட்டு. இப்போது எனக்கு என்ன கேட்கணுன்னா, அந்த பகுதி மக்கள் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கல்ல, இவர்கள் பாதிக்கப்பட்டது வீரப்பனாலேயா இல்லை காவல்துறையினார்?
அதாவது எப்பவுமே ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ ரஷ்ய அதிபருடைய ஸ்டாலினுடைய சித்தாந்தமே என்னன்னு சொன்னீங்கன்னா, காவல்துறையும் இராணுவமும் உங்கள் பகுதியில் வர வைத்து விடுங்கள். அதன் பிறகு மக்கள் அவர் தானாகவே முன் வந்து போராளி குழுக்களோடு இணைஞ்சு கொள்வார்கள்.
ஓ, இப்படி ஒரு ஃபார்முலா
அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்குது. எப்படின்னு சொன்னால், இந்த இராணுவமும் காவல்துறையும் மக்கள்கிட்ட வந்துட்டாங்கன்னா மக்கள் வந்து போராட்ட குழு கூட கலந்துக்குவாங்க. ஏன்னு சொன்னால், இந்த இராணுவமும் இந்த காவல்துறையும் எப்பவுமே வந்து அட்ராசிட்டியின் உச்சத்துக்கு போவாங்க என்பது ஒரு இயல்பான ஒரு விஷயம். அதுக்காக தான் இதை நான் குறிப்பிட்டு நான் சொல்கிறேன். ஆரம்ப காலத்தில் ஏதோ வீரப்பன் வந்து பிறக்கும்போதே ஏதோ சந்தை காட்டிலுக்குள்ளே போய் அவன் வந்து சந்த மரத்தெல்லாம் வெட்டி அவர் அதை வந்து கடத்தி பல கோடிகள் இப்படியெல்லாம் வந்து யாரும் இல்லை. இது எல்லாம் உருவாக்கப்பட்ட ஒரு சந்தன கடத்தல் வீரப்பன் என்பது அந்த சொல்லாடலே உருவாக்கப்பட்டது, நக்கீரனால் உருவாக்கப்பட்டது. ஏன்னா வீரப்பன் சொல்லி பார்த்தா அந்த பத்திரிகை யாரும் வாங்க மாட்டாங்கன்னு சந்தன கடத்தல் வீரப்பன் அப்படின்னு சொல்லி பரபரப்பாக போட்டு அந்த பத்திரிகையை விற்பனைக்காக போட்ட அந்த பேர் தான் சந்தனக்கட்டை வீரப்பன்.
ஓகே. ஆனால் நக்கீரன் அவருடைய கஷ்ட நஷ்டங்களை வீரப்பனுடைய உண்மையாக அவர் என்ன நினைக்கிறாரோ அதை கொண்டு வர்றதுக்கான முயற்சியில் தானே ஈடுபட்டவர் நக்கீரன்.
இது வந்து வெளிப்பார்வைக்கு இப்போ தமிழக அரசு கூட விருது ஏதோ வழங்கியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் வந்து வெளிப்பார்வைக்கு வீரப்பன் வந்து ரொம்ப கஷ்டம். ஆனால் வீரப்பன் இது நக்கீரன் கோபால் வந்து வீரப்பன் விஷயத்தில் நல்லா சல்லி பார்த்தார். இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. நல்லா காசு பார்த்தாப்புல. அதுக்கு முன்னாடி வந்து அவருக்கு அவ்வளோ ஒன்றும் இல்லை, சாதாரணமாக இருந்த நபர் பணம் நல்லா பார்த்தார். இதை தவிர வேறு எதுவுமே இல்லை. ரெண்டாவதுங்க, நக்கீரன் கோபாலுக்கு வந்து அவ்வளோ பெரிய ஒரு ஜேர்னலிசமெல்லாம் அவருக்கு தெரியாது. அவர் கூட இருந்த காமராஜர் தான் வந்து இப்போ மின்னம்பலம் நடத்துகிறாரு இல்லைங்களா, அவர் தான் ஜேர்னலிசமு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் ஃபுல்லாக இது பண்ணுறது. இவர் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டு, கோபால் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்.
ஆர்டிஸ்ட்னா வரையக்கூடியவரா?
அட்டைப்படத்தை அப்போல்லாம் வந்து அட்டைப்படம் வார பத்திரிகைகளுக்கு அட்டைப்படம் வரைஞ்சி கொடுக்குறது, டிசைன் பண்ணுறது, அதுதான் கோபாலுடைய வேலை. இந்த வீரப்பன் விஷயத்தில் வந்து சிவசுப்பிரமணியன் வந்து அங்கே வந்து பக்கத்தில் இருக்கார். அவர் முதல்ல சந்தித்து அவர்கிட்ட போய் இந்த நக்கீரன் பத்திரிகையை கொடுத்து படிக்க வச்சு அதை ஒரு ஃபோட்டோ எடுத்து பாருங்கள் வீரப்பனே நக்கீரன் பத்திரிகை தான் படிக்கிறான்ற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி, அதுக்கப்புறம் வந்து சிவசுப்பிரமணியம் கழட்டி விட்டு இவர் நேரடியாக யார் கோபால் வந்து நேரடியாக வந்து ஏதோ தூதுவராக போனது எல்லாமே. ஆனால் தூதுவராக போனதெல்லாம் முழுக்க முழுக்க போலீஸ் சொல்கிறத கேட்டுட்டு வந்தாப்புல. ரெண்டாவது அங்கே இருக்கக்கூடிய சில பல அந்த வீரப்பங்கிட்ட இருக்கக்கூடிய சில சில குறை நிறைகள் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாமே வந்து போலீஸுக்கு தகவல் சொல்லக்கூடிய ஒரு ஏஜெண்ட்டாக தான் இருந்தாப்புல வீரப்பன்.
பலம் பலவீனத்தை அறிந்து துப்பு கொடுத்துருக்கிறார்.
துப்பு கொடுக்கக்கூடிய ஒரு ஏஜென்ட்டு, போலீஸுடைய ஆள் தான். என்ன யார் இருக்காங்க, என்ன இருக்காங்க, அங்கே என்ன சூழல் ஓடுது, அது எவ்வளோ குழு, அந்த குழுவில் எத்தனை பேர் இருக்காங்க, இப்படி எல்லா தகவல்களையுமே வந்து போலீஸுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து அவர் எங்கே சாப்பிட்றாப்புல, எப்படி ஆக்குறாங்க, எப்படி அவங்களுக்கு பொருள் வருது. ஏன்னா போலீஸ் இதெல்லாம் வந்து வேறு ஏதேதோ நினச்சிட்டு இருந்தான் போலீஸு, ஏதோ வெளியிலேருந்து வேறு ஏதோ வழியில் வருது, இப்படி வருது, அப்படி வருது, பிரம்மாண்டமாக நினச்சேன். அப்படியெல்லாம் இல்லை, இதுதான் அந்த கிராம மக்கள் தான் எடுத்து வந்து கொடுக்குறாங்க அப்படின்ற தகவல்கள் எல்லாமே வந்து போலீஸுக்கு கொடுத்ததே வந்து நக்கீரன் கோபால் தான். இப்போதான் அந்த விருது கொடுக்கும்போது எனக்கு வயிற்றெரிச்சல் இருக்குது, எப்படி ஆள்காட்டிகளுக்கு தான் விருதுகள் கிடைக்கும் அப்படின்றதுக்கு இது ஒரு அடையாளமாக போயிடுச்சு. பார்த்தீங்களா? இப்போது இந்த வீரப்பன் தேடுதல் வேட்டையில் பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு உண்டான நிவாரண நிதியை வழங்கணும் அப்படின்னா, ஏன்னா அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் அப்படின்னும்போது இப்போ வீரப்பன் அவருடைய சகோதரர்கள் ஏன் காட்டுக்கு போனாங்கன்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம் சொன்னால், ஆரம்பத்தில் வந்து அவங்க காட்டுக்கு போய் வேட்டையாடுறது அதுதான் அவங்களுடைய அன்றாட தொழிலாக இருக்குது. யார் வீரப்பன் அவருடைய சகோதரர் எல்லாருடைய இது அன்றாட தொழில் வந்து வேட்டையாடுவது. அந்த வேட்டையாடக்கூடிய அந்த சூழலில் தான் என்ன ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா, அப்போது திடீர் திடீர்னு அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் மாற்றுறாங்க. மாற்றும்போது சில பல வாக்குவாதங்கள் அது எல்லாமே நடக்கும். அது வந்து எப்படின்னா, அந்த மலைவாழ் மக்கள், மலை கீழே உள்ள மக்களுக்கும் அவங்களுக்கும் அந்த வாக்குவாதம், ஏ இப்படி போகாத அப்படி போகாதன்னுவாங்க, இதை பண்ணாத அதை பண்ணாதன்னுவாங்க. அதில் கொஞ்சம் வாக்குவாதம்லாம் நடக்கும். அப்படி வாக்குவாதம் நடக்கும்போது தான் ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து ரொம்ப கன்னிங்னஸ், அதாவது ஒரு விதமான இவங்க மீது தொடர்ந்து அந்த ஒரு இது நெருக்குதல் கொடுக்கும்போது ஒரு கட்டத்தில் இவங்க அடிக்கிறாங்க. அடித்தது வந்து போலீஸை கூப்பிட்டு வந்து அடித்தது தான் ஃபஸ்ட்டு காரணம். அடித்த உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, போலீஸை கூப்பிட்டு வந்து அந்த கிராமத்தை அடித்து தரம் இது பண்ணி பண்ணி விட்டுறாங்க. ரொம்ப கொடுமையாக நடத்துகிறாங்க. அதன் பிறகு வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னேன், வேறு வழியே இல்லை, இவன் இருக்கிற வரையிலும் நம்மளுடைய பொழப்பு ஓடாதுன்னு சொல்லிட்டு அவனை போட்டுறாங்க. அதான் ஃபஸ்ட்டு கொலை. எது வீரப்பன் அவங்களை சார்ந்தவங்க. அது கூட அவங்க வாழ முடியாதுன்ற நிலைக்கு போகும்போது தான் அது இது ஆகுது இல்லைங்களா? மற்றபடி இல்லை. அவங்க ஏதோ அங்கே இருக்கக்கூடிய சந்தன கட்டியோ இல்லை மற்ற கனிம வளங்களையோ கொள்ளையடித்து உள்நாடு வெளிநாடுன்னு ஏற்றுமதி பண்ணுறதுக்காக இப்படி கொலைகள் நடந்தால் அது வேறு விஷயம். ஆனால் வீரப்பனை பற்றி சினிமா படங்கள் அப்படி தான் காமிக்கிறாங்க. ஏதோ அங்கே இருக்கக்கூடிய காட்டில் மலையில் இருக்கக்கூடிய கனிம வளங்கள்லாம் கொள்ளையடித்தார், இவர் உள்நாடு வெளிநாடு கடத்தினார். அப்படி கடத்தியிருந்தாருன்னா அவர் பிடிபடும் போது எல்லாமே வெளியே வந்திருக்குமா இல்லையா?
ஓகே.
அப்படி தொடர்புகள் வெளியே வந்திருக்குமா இல்லையா?
ம்.
அவர்கிட்ட எந்த தொடர்பும் இல்லை. அவர் சாதாரணமான அந்த மலை சார்ந்த தொடர்புகளை தவிர வேறு எதுவுமே வீரப்பன் கிட்டே இல்லை.
ஓகே.
பெரும்பாலும் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுடியை டார்கெட் பண்ணுறாங்கன்னா போலீஸு முதல்ல வந்து நக்கீரனில் தான் ஆர்டிக்கல் வரும்.
ம்.
அவர் இப்படி அப்படி பல கொலைகள் செஞ்சார், பல இது பண்ணார், அதை பண்ணார், இதை பண்ணார், நக்கீரனில் பெரிய ஒரு டைட்டிலாக வரும். அந்த டைட்டில் வந்த ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா என்கவுண்டர் நடக்கும்.
ஓ, இது என்ன இப்படி ஒரு கனெக்ஷன்?
ஆமாம், அப்படி அது பாருங்கள். நீங்கள் வந்து மணல்மேடு சங்கர் படுகொலை என்கவுண்டர் விஷயத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி தான் வந்திருக்கும். முத்தரவி விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா அப்படி தான் வந்திருக்கும். அது எப்படின்னு சொன்னால், அந்த என்கவுண்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி நக்கீரனில் வந்து அது மக்கள் மத்தியில் வந்து போயிடும். பயங்கரமான ஆள். அப்போ சுட்டு கொண்டதுக்கப்புறம் அவன் தான் பயங்கரமான ஆளாச்சே, சாகட்டும் மக்கள் அப்படின்னு நினைக்கணும்.
இப்போ தானே நக்கீரனில் படித்தேன்.
அதான் புரியுது. இது வந்து தொடர்ந்து அவங்க செஞ்சுட்டு வர்றது. அப்போ வீரப்பன் விஷயத்துலையுமே நக்கீரன் வந்து அந்த மாதிரி இப்போ வந்து எப்படின்னா, அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் அடிக்கிறாங்க, போலீஸ் அடிக்குது, அப்படியே வருது தேடுதல் வேட்டை. தேடுதல் வேட்டையில் பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்தில் அப்பாண்டி மக்களுங்க. அந்த தடால ஒரு 70 பேரை போட்டிருந்தானுங்க. அவங்களுக்கு ஒன்றுமே தெரியலிங்க, பாவம். எங்கள் கூட இருந்தாங்க தடால.
ஓகே.
அர்ஜுன், வீரப்பனுடைய தம்பி அர்ஜுனும் இருந்தார், மற்ற அந்த 70 பேர் இருந்தாங்க. அந்த நானும் கிராமவாசிகளே நான் பார்த்துருக்கேன். கிராமவாசிகள்லேயே மோசமான, அதாவது பஸ்ஸு போக்குவரத்துக்கு எதுவும் இல்லாத அட்டு கிராமம்ன்றாங்க பார்த்தீங்களா, அந்த கிராமவாசி கூட நான் பார்த்துருக்கேன். பட் வீரப்பன் கூட்டாளின்னு சொல்லி இவனுங்க போட்டாங்களே, இந்த மாதிரி மனுஷனை நான் பார்த்ததே இல்லை. அந்தளவுக்கு எந்த ஒரு நாலேஜும் அவங்களுக்கு அறிவுகளும் இல்லை. அப்படியே ஒரு யதார்த்த, ஒரு பாமர, ஒரு ஏழ்மை வறுமையின் உச்சத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த சிறைக்குள்ளே இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் வந்து அவங்களுக்கு இந்த கோர்ட்டுக்கு போகும்போது லுங்கி இங்கி இல்லாமல் அவங்களுக்கு ஜெயிலில் போர்த்துக்க கொடுத்த பெட்ஷீட் இருக்கு இல்லையா, அதை கட்டிட்டு போய் நிற்பாங்க.
கோர்ட்டில்.
ஆமாம். அப்போ தான் வந்து நீதிபதி, தடா நீதிபதி வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு கட்டத்துக்கு மேலே ராதாகிருஷ்ணன் சொல்லிட்டு ஒரு நீதிபதி, ரொம்ப நேர்மையான நீதிபதி. ஜெயலலிதா கூட 5 வருஷம் முதல் முதல் அவர் தான் தண்டனை கொடுத்தாரு. அவர் தான் தடாக்கோட்டு நீதிபதியாக இருந்தார். அவர் என்ன பண்ணுறாரு, இவங்க வழக்கு சம்மந்தமான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுன்னு சொல்லி சிபிசிஐடி கேட்குறாரு. அப்போ டீட்டெயில்ஸ் கொடுக்கும்போது என்ன பண்ணுறாரு, எல்லாருக்கும் ஓன் பெயில் கொடுத்துருவாரு. ஃபஸ்ட் டைம் தடாவில் வந்து அவ்வளோ சீக்கிரம் பெயிலே கிடைக்காது. ஒருத்தன் வந்து கைது செய்யப்பட்டாங்கன்னா அவனால் தன்னை நிரபராதின்னு சொல்லி நிரூபித்து தான் வெளியே போகணும். இல்லைன்னா பெயிலே இல்லை. ஆனால் அவர் ராதாகிருஷ்ணன் என்ன பண்ணுறாரு, ஃபஸ்ட்டு பெயில் உங்களுக்கு கொடுக்குறாரு. பெயில் கொடுத்து வெளியே அப்புறம் பார்க்குறேன், ஏன் போகலன்னா போகலன்றான். என்னன்னு சொன்னால் சூரிட்டி கட்டுறதுக்கு ஆள் இல்லை. என்ன சூரிட்டி? ரேஷன் கார்டை எடுத்துகிட்டு வந்து கொடுத்து அந்த ரேஷன் கார்டுக்கு ஒரு ரேஷன் கார்டுக்கு 2 பேர் சூரிட்டி, 2 பேர் ரேஷன் கார்டு கொடுத்து போனோம் சூரிட்டி. அதுக்கே யாருமே போகலை.
அப்படிங்கும்போது ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறாரு, எல்லோரும் வெள்ளை பேப்பரில் அட்வொகேட்டை கூப்பிட்டு எல்லோரும் இவங்ககிட்ட கையெழுத்து வாங்கி, கையெழுத்தெல்லாம் எல்லாம் கை நாட்டு தான், கை நாட்டு வாங்கிட்டு அப்படியே பெயிலில் விடுங்கன்னு. அந்த மாதிரி ஏன்னு சொன்னால் கிடைக்கிறதே குதிரை கொம்பு, அவ்வளோ சாதாரணமாக கிடைக்காது. ரெண்டாவது அப்படியே ஜாமீன் கிடைத்தாலும் ஷூரிட்டின்னு சொன்னால் லேண்ட் செக்யூரிட்டி தான் கேட்பாங்க. லேண்டு, வீடு, இப்படி இடம் இப்படி தான் கேட்பாங்க. ஆனால் ஒரு ரேஷன் கார்டு இது கேட்க மாட்டாங்க. இவர் ரேஷன் கார்டு கேட்டார். ரேஷன் கார்டே அவங்களால முடியாதுன்னும் போது அவங்க வந்து ஒரு ஒயிட் பேப்பரில் எழுதிக்கிட்டு அனுப்ப வேண்டிய, அது சில மனிதாபிமான நீதிபதிகளும் இருக்காங்க இல்லையா? காவல்துறை முழுக்க முழுக்க பொய்யாக நடந்திருக்கு இவங்க கைதில். ஏன்னா அவங்க ஊருக்கு போனாங்கன்னா அவங்க பஸ்ஸுக்கு கூட வரமாட்டாங்க. எது கோர்ட்டுக்கு அவங்களோட பஸ்ஸுக்கு வேணும் இல்லை, சென்னைக்கு வந்து போகிறது எப்படி முடியும்? புரியுதுங்களா? அது அந்த மாதிரி ஒரு வறுமையில் வாழக்கூடிய மக்கள். இது போன்ற மக்களை தான் காவல்துறை வந்து அடக்குமுறை அடக்குமுறை அடக்கு, வீரப்பனை பிடிக்கிறேன் வீரப்பனை பிடிக்கிறேன்னு சொல்லி இவனுங்க அது போகிறது, இவனுங்களுக்கு மேலே ஏறவே பயம், போலீஸுக்கு மேலே ஏறவே பயம். ஏன்னா மேலே ஏறினா அவன் கண்ணி வெடி வச்சுருக்கான், இல்லை சுட்டுறான், ஏதோ ஒன்று பண்ணிடுறாப்புல வீரப்பன், வீரப்பனுடைய கூட்டாளிகள். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? வேறு வழியே இல்லை. கீழே இருக்கிற மக்களை கூட்டும் போகிறது, கேஸை போகிறது, தூக்கிட்டு வருது வெயிலில். கேட்டால் வீரப்பன், நீங்கள் பத்திரிகையிலையும் போட்டுருவீங்கள, வீரப்பன் கூட்டாளி 100 பேர் கைது, வீரப்பன் கூட்டாளி 200 பேர் கைது, இன்றைக்கி அதிரடி நடவடிக்கை, இன்றைக்கி வந்து முதல்வரின் உத்தரவுக்கு இணங்க மாவட்ட கண்காணிப்பாளர் போனார், பிடுங்கினார் கத்தக்கடை, ஒரு மயிரும் பண்ண போகிறதாங்க. புரியுதுங்களா? போயிட்டு அந்த கீழே இருக்கக்கூடிய மக்களை எவனோ அப்ராண்டியை தூக்கி 4 பேரை போட்டு இப்படி தான் கடைசி வரையிலையும் வந்து பார்த்திங்கன்னா காவல்துறை வந்து அப்படி தான் பண்ணுது. கடைசியாக அர்ஜுனன், அவங்க வீரப்பனுடைய தம்பி அர்ஜுனன் உட்பட சைமன் எல்லாரையும் கைது பண்ணது கூட ஒரு சூழ்ச்சி பண்ணி, அதை நக்கீரன் கோபால் போன்ற நபர்கள் சூழ்ச்சி பண்ணி பேச்சுவார்த்தை நடத்தி, அவர் வந்து உடல்நிலை சரியில்லை, அவர் ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு மறுபடியும் அமுச்சிடுவாங்க காட்டுக்கு அப்படின்னு சொல்லி தான் ஒரு சூழ்ச்சி பண்ணி தான் அவரையும் கூட வந்து வர வச்சு பிடிச்சி போலீஸாக வந்து முயற்சி பண்ணி சண்டை போட்டு இதெல்லாம் வெளியே சில பேர் சொல்லிக்கிறாங்க. இப்போ கூட சமீபத்தில் கூட தேவாரம், அப்புறம் முன்னாள் கமிஷனர் அந்த ஒரு அவர் எல்லாமே சொல்கிறது என்னென்னா, நாங்கள் போனோம், சண்டை போட்டோம், நாங்கள் ஒரு பிளான் பண்ணோம், அதை பண்ணோம், அதை இந்த ஆப்ரேஷன் அந்த ஆப்ரேஷன் ஏதோ பேரை சொல்லி உழப்புறாங்களே தவிர உண்மை அப்படி இல்லை. இது ஒரு சூழ்ச்சி பண்ணி தான் வீரப்பனை பிடிச்சாங்க. இறந்த பிறகு தான் வீரப்பனுடைய உடலை தான் பார்த்தாங்க. போலீஸ் உயிரோடு இருக்கிறதுலையும் போலீஸ் அதிகாரிகள் பார்க்க முடியல அவங்க. புரியுதுங்களா? அப்போ இந்த இழப்பீட்டு தொகை இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி அந்த கிராமவாசிகள் பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டு, நான் சொல்கிறது 90 வாக்கிலே இவ்வளோ பேர் வந்து தடாவில் இதாக இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அது மட்டும் இல்லாமல் வந்து போலீஸு அந்த சிறப்பு காவல்படை இவங்கெல்லாம் வந்து பெண்கள் விஷயத்திலே ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டாங்கன்றது மனித உரிமை கமிஷன் வந்து அப்போது தெளிவுபடுத்துது. பட் அதுக்கு தான் வந்து ஒரு 5 கோடி 8 கோடி நிதியை வந்து அவங்களுக்கு கொடுக்கணும் நிவாரணம் அப்படின்போது, பாதிக்கப்பட்ட மக்கள் யாருன்னு தெரிஞ்சு அவங்களுக்கு கொடுக்கணும். கொடுக்கலன்னு சொன்னால் இது வந்து நிச்சயம் இது ஒரு விதமான அநீதி அப்படின்போது, அப்போ அந்த நேரத்தில் ஏதோ தமிழக அரசு 1 கோடி ஏதோ கொடுத்துருக்காங்களா, கொடுத்தாங்களா, அது யார்கிட்ட கொடுத்தாங்க, இல்லை கொடுக்காமலே கொடுத்ததா சொன்னாங்களா?
1 கோடியே 20 லட்சம் கொடுத்ததாகவும் இன்னும் 3 கோடியே 80 லட்சம் பாக்கி இருக்குன்னு எப்படி இவ்வளோ அமௌண்ட்டு தான் கொடுத்துருக்காங்க?
ஏன்
இந்த அமௌண்ட்டு தேங்கி நின்னதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இல்லை நான் என்ன சொல்கிறேன், இது அந்த காசு கூட 1 கோடி 20 லட்சம் கொடுத்தேன்றாங்களா, அது கூட யார்கிட்ட கொடுத்தாங்களா, இல்லை அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளை வாயில் போட்டுக்கிட்டாங்கன்னு யாருக்கு தெரியும்?
முறையாக போய் சேர்ந்துதான்னு தெரியலன்றீங்க.
ஏன்னு சொன்னால் அதுக்கு ஒரு குழு ஒன்று இருக்குது. அந்த குழு வந்து யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்ற அந்த லிஸ்ட் எடுத்து போய் கலெக்டர்கிட்ட அங்கே 2 மாவட்ட கலெக்டருக்கும் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் முறை தான், கரெக்டு தான். பட் அந்த நபர்களுக்கு போச்சா அல்லது அந்த நபர்களுக்கு போகாமல் போனதா இவனுங்களா கணக்கு? ஏன்னா பல வருடங்கள் ஆகுது. அதில் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் எத்தனை பேர் உயிரோடு இருக்காங்க, எத்தனை பேர் ஊர் விட்டு விட்டாங்க, எத்தனை பேர் வேறு நிலைக்கு போயிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? ஒரே இடத்துல இருக்கணுன்ற ஒரு இதில் ஒரு வாழ்க்கையே ஒரு சக்கரம் தானே, போயிட்டு தானே இருக்கும். அப்படி இருக்கலாம். அப்படி இருக்குதுங்களா? அப்போது அதையும் கூட தமிழக அரசு ஏன் கால தாமதம்? நான் வந்து வீரப்பன் குடும்பத்துக்கு நீங்கள் கொடுக்குறது காலதாமதம் தாழ்த்துனா, அவர் வந்து வீரப்பன் வந்து ஃபாரஸ்ட் அதிகாரியை கொண்டு இருக்கார், காவல்துறை உயர் அதிகாரி எஸ்பி ரேங்க் அதிகாரியை எஸ்பியை வந்து கொண்டு இருக்கார், காவலர்களை கொண்டு இருக்கார். அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபரை மனித உரிமை மண்ணாங்கட்டின்னு சொல்லிட்டு இவ்வளோ நிவாரணம் கொடுக்கணும்னு சொல்கிறது நம்மளால் ஏற்றுக்க முடியாதுன்னு லாஜிக்காக நம்ம சிந்திக்கலாம். ஆனால் இந்த மனித உரிமை ஆணையங்கள் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட அந்த கிராம அந்த மலைவாழ் மக்களுக்கு தான் கொடுங்கன்னு சொல்லியிருக்கு. நீ அள்ளி கொடுறா, என்ன உங்கள் அப்பா மட்டும் காசா? நீதிபதி நீதிமன்றம் 5 கோடின்னு சொன்னால் நீ 10 கோடியாக கொடுத்துருக்கலாம் இல்லையா? நான் சொல்கிறேன், நான் உதாரணத்துக்கு. அதையும் கூட நீ கொடுக்காம நான் ரோடை போட்டேன், நான் கோடை போட்டேன், நான் வந்து சுகாதார வசதி, தண்ணீர் எல்லாம் என்ன தண்ணீர், ரோடு, மின்சாரம், சுகாதாரம், இது வந்து அரசுனுடைய கடமை இல்லையா? அப்போ இத்தனை நாள் அந்த கிராமத்துக்கு கொடுக்காத வச்சிருந்தது எவ்வளோ பெரிய குடும்பம். அரசு வந்து உயர்நீதிமன்றத்தில் பதில் சொல்கிற விதம் சொல்கிறேன். என்ன சொல்கிறாங்க, நாங்கள் 1 கோடி ரூபாய் கொடுத்துட்டோம், மீதி வந்து ரோடு போட்டிருக்கோம், மின்சார வசதி ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம், தண்ணீர் நீர் இது வந்து பண்ணியிருக்கோம். அப்போ இத்தனை நாள் அந்த கிராமத்தில் குக்கிராமத்தில் அதெல்லாம் இல்லாமல் இருந்திருக்கு இல்லையா? அப்போது நீதிமன்றம் அதாவது அவங்களுக்கு நிவாரணம் வழங்கக்கூடிய தொகையிலேருந்து நீ ரோடு போட்டேன் கோடு போட்டேன்னு சொல்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் சொல்லுங்கள்.
அதெல்லாம் அடிப்படை வசதிகள் தானே.
அதெல்லாம் அடிப்படை வசதி, அரசனுடைய அடிப்படை வசதிங்க. இது 21ஆம் நூற்றாண்டில் இப்படி ஒரு கொடூரம் இத்தனை ஆண்டுகளாக அந்த அப்போ நீங்கள் பாருங்கள், ரோடு கரண்ட்டு நாங்கள் போட்டிருக்கோம் அரசாக சொல்லுது உயர்நீதிமன்றத்தில்.
அப்போ எந்த அளவுக்கு குக்கிராமமாக இருக்கும் பாருங்கங்க, புரியுதுங்களா? அந்த மக்களை கூட்டும் போய் இந்த காவல்துறையும் அதிரடிப்படையும் வந்து கொடுமைப்படுத்திருக்குன்னா இவங்கெல்லாம் மனுஷங்களா எப்படி நீங்கள் பார்க்க முடியும் சொல்லுங்கள்?
இந்த இந்த மனித உரிமை மீறல்கள்னு சொல்கிறோம்ல, இதுக்கு எதிராக ஜெயலலிதாவோ கலைஞரோ இவர்கள் நிலைப்பாடு என்னவா இருந்தது?
இல்லை, மனித அது எப்படின்னா ஹியூமன் ரைட்ஸ் விஷயத்தில் வந்து திமுக எதிர்கட்சியாக இருந்தால் திமுக ஹியூமன் ரைட்ஸ் விஷயத்துலலாம் பேசுவானுங்க. ஆளுங்கட்சியாக மாறினாங்கன்னா அவனுங்களை விட மோசமானவங்க வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. அதேமாதிரி ஜெயலலிதா வந்து எதிர்கட்சியாக இருந்தால், ஆனால் ஜெயலலிதா எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி ஆளுங்கட்சி ஒரே நிலை தான் இருந்தது. ஹியூமன் ரைட்ஸ் எல்லாம் வேணாம் போ அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தது.
ஓகே. வீரப்பன் விஷயத்தில் இவங்க ரெண்டு பேர் நிலைப்பாடு எப்படி இருந்தது?
கொடுமையாக தான் இருந்தது. ரெண்டு பேரும் விஷயத்துலையும் ரொம்ப கொடுமையாக இருந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா கலைஞருடைய சூழ்ச்சிகரமான செயலால் தான் வந்து அர்ஜுனன் வீரப்பனெல்லாம் கொல்லப்பட்டதுக்கு அது ஒரு காரணம். அந்த அது ஒரு குழுவை ஆரம்பித்து அந்த குழு வந்து இது பண்ணது. ஆனால் அது நடந்தது ஜெயலலிதா பீரியடில் அதை பிடிச்சி இது பண்ணது. ஆனாலும் அந்த அந்த குழு அந்த அந்த அதாவது அடக்குமுறையை வந்து முழுமையாக பயன்படுத்தக்கூடிய கட்சி திமுகங்க. அப்போ அந்த திமுக என்ன பண்ணுதுன்னா, அதான் அந்த வீரப்பனை வச்சு, வீரப்பன் தானே ஒரு என்னது தூதர், அதாவது ஒரு நாட்டினுடைய தூதர் போகிறார் இல்லையா, ஒரு நாட்டினுடைய தூதர் மாரி அவர் யார் வீரப்பன். நீங்கள் ஒன்றும் இல்லை, திருச்சியில் இருப்பாங்க. அப்போ வீரப்பன் வந்து ஃபஸ்ட்டு அது காட்டில் அப்படி தான் போகிறாரு. ஃபஸ்ட்டு அந்த ஃபாரஸ்ட் அதிகாரி அடிக்கிறாரு. அதுக்கப்புறம் போலீஸு அவங்கள தேடுது. அவங்க காட்டில் போய் ஒளிஞ்சிருக்காங்க. ஒளிஞ்சிருக்கும்போது அவங்க இருக்கக்கூடிய அந்த சந்தன கட்டை, சந்தன மரங்கள் வந்து அந்த மக்கள் வந்து அந்த அன்றாட பொருளை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மக்களுக்கு வந்து ஏதாவது கேட்டோன்னா மரம் வெட்டிக்கணும், ஒரு மரமோ செடியை வெட்டிட்டு போகிறது, இதுதான் அவங்களுடைய நிலை. அவங்க எதுவும் பெரிய பெரிய மரங்களை வெட்டி உள்நாடு வெளிநாடுக்கு இந்த படத்தில் காமிப்பான் பாருங்கள், புஷ்பா படத்தில்
புஷ்பா படத்தில் அல்லு அர்ஜுன்
இந்த கையை இப்படி வச்சுக்கிட்டு அந்த மாதிரியெல்லாம் வீரப்பனெல்லாம் இல்லை. அவருக்கு வந்து அப்படி ஒரு இதுவே அவங்களுக்கு தெரியல. ஆனால் இந்த நக்கீரன் வந்து என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால், போலீஸுக்கு ஆதரவாகவே ஃபுல்லாக இவனுங்க எழுதுறதே எப்படின்னு சொன்னால் எல்லாருமே அதில் கூட்டு களவாணிங்க. நீங்கள் எல்லாமே போலீஸுக்கு ஆதரவாகவே செயல்பட்டாங்க நக்கீரன் எல்லாம். எப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த கட்டைகள், யானை தந்தங்கள், இவங்க எழுதியிருக்கிற புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா கூட யானை தந்தங்கள், கட்டைகள், யானைகளெல்லாம் கொன்று யானை தந்தங்களை வந்து வெளிநாட்டுக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து மலையை விட்டு கீழே இறங்குனா அவங்களுக்கு முகவரி தெரியாதுங்க. யார் வீரப்பனுக்கோ அவங்க தம்பி அவங்களுடைய கூட்டத்துக்கோ அந்த மலையை விட்டு கீழே இறங்கிட்டா அவங்களுக்கு முகவரி அதாவது எதுவும் தெரியாது அவங்களுக்கு. அப்படி ஒரு ஒரு பாமரத்தனமாக தான் இருக்காங்க மக்கள். அவங்க போய் அன்றாட அந்த மலைவாசி போய் எடுத்துகிட்டு வந்து பொருளை விற்று அப்படி தான் இது பண்ணிகிட்டு இருக்காங்க.
இயல்பான ஒரு வேட்டையாடி சமூகம் மாதிரி
வேட்டையாடி சமூகம் தான் அது பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் அந்த ஃபாரஸ்ட் அதிகாரிக்கு அவருக்கு பிரச்சனை வந்து ஃபாரஸ்ட் அதிகாரி அடிக்கிறாங்க. உடனே போலீஸ் புகுந்து அடிச்சோன்னே இப்போ ஃபாரஸ்ட் அதிகாரி கொண்டே போட்டுறாங்க. கொண்டு போட்டோடனே போலீஸுடைய அட்ராசிட்டி ஓவர் ஆகுது. அப்போ தான் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் தூக்கிட்டு போகிறது, நிர்வாணப்படுத்துறது, கற்பழிக்கிறது எல்லாமே அத்துமீறி.
ஸோ இதெல்லாம் பண்ணும்போது மக்களுக்கு வீரப்பன் மேலே தானே கோவம் வந்திருக்கும் இல்லைன்றீங்களா?
போலீஸு அட்ராசிட்டி பண்ணும்போது வீரப்பன் மீது எப்படி கோவம் வரும்?
ம். அவர்னால தானே நம்மளை இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த மக்கள் யோசிக்கலையா?
அது எப்பவுமே வந்துங்க, நீங்கள் வந்து அடி வாங்க வாங்க போலீஸு இராணுவம் அடிக்க அடிக்க இயற்கையாக நம்ம அந்த நபரை நம்ம ஹீரோவாக தான் பார்க்க தோணும். நேச்சுரல் அது. ஏன் சொன்னீங்கன்னா, அப்போது அவன் செய்யறது சரிதான், நம்ம எதுவுமே தப்பு பண்ணல, என்னையும் இப்படி கொடுமைப்படுத்துறான்னா அப்போ அவன் செய்யறது சரிதான் அப்படின்றது தானே எண்ணம் உண்டாகும். புரியுதுங்களா உங்களுக்கு? நான் எதுவுமே பண்ணலைங்க, அப்புறாண்டியாச்சே, என்னை போட்டு இப்படி கொடுமைப்படுத்துகிறாங்களே, என் குடும்பத்தை இப்படி ஒழிக்கிறாங்களே, என் மகளை இப்படி பண்ணிட்டாங்களே, என் மகனை இப்படி பண்ணிட்டாங்களே அப்படிங்கும்போது நேச்சுரலாக என்ன அப்போ வீரப்பன் இது யாரை இவங்க தேடுறாங்களோ அவன் வந்து பண்ணது சரிதான் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனுஷனுக்கும் உருவாகுமே எண்ணம் தவிர, அட பாவி உன்னால் நாங்கள் இப்படி கஷ்டப்படுறோம் அப்படின்னு யாருக்குமே அப்படி வராது. இது எப்பவுமே போராட்ட குழுவினுடைய மனநிலைகளை சொல்கிறது.
ஓகே. அதிரடிப்படை விஜயகுமாரோட ரோல் எப்படி இருந்தது? இப்போ நீங்கள் சொன்ன இந்த இதெல்லாம் அவர் காலகட்டத்தில் நடந்த கொடூரங்கள் தானா?
ஆமாம், அந்த ஆரம்ப கட்டத்தில் அப்போ தான் நீங்கள் சொன்னீங்களே, அதுக்கு வந்துடுறேன். ஏன்னா அப்போ எதுக்காக அவங்க போய் காட்டில் வாழணும், எதுக்காக அவங்க போய் இருக்கணுன்ற, அப்போது அவங்க காட்டுக்கு ஒளிஞ்சு இருக்காங்க போலீஸு. அப்புறம் வந்து அதுக்கப்புறம் போலீஸ் எஸ்பி, அந்த பேர் என்ன, ஒரு எஸ்பியை கொண்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் இன்னும் போலீஸு நிறைய. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா சர்வதேச பிரச்சனையை ஆக்கிறாங்க. அப்போ அந்த காலகட்டங்களில் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கிராமத்துலேருந்து அரிசி பருப்பு எடுத்து போய் கொடுக்குறவங்களுக்கு மட்டும் செடி கொடி வெட்டி மரத்தை வெட்டி கொடுக்குறது. எது அந்த மரத்தை வெட்டி போ, அதுக்கு பதில் கைமாறு வேணும் இல்லையா சாப்பாடு. அவங்க வந்து அரிசி பருப்பு எல்லாம் எடுத்து வந்து இவங்க போலீஸ் என்ன பண்ணுறதுன்னா, இந்த அரிசி பருப்பு கொடுக்குற நபர்களை தான் கைது பண்ணி பிடிச்சி போட்டிருந்தது. புரியுதுங்களா? அந்த அரிசி பருப்பு எல்லாம் வந்து கிராமத்துலேருந்து தான் வருது அப்படின்றது தான் அவங்களுடைய திட்டம். அப்போது வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த மரம்லாம் வெட்டி எடுத்துகிட்டு போகிறது இதுதான். அதுக்காக வந்து பெரிய லோடெல்லாம் இல்லை, சும்மா ஒரு வந்தால் ஒரு ஆள் எவ்வளோ தூக்கிட்டு போக முடியும்? அதுவும் 200 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டர் அவன் மலையிலேருந்து கீழே இறங்கணுன்னா குறைஞ்சி ஒரு 50 கிலோ எடுத்துகிட்டு போகணும்னு வச்சுக்கலாம். 25-50 கிலோ அந்த கிராமவாசி. நம்மளால இருந்தால் 10 கிலோ கூட எடுத்துக்கலாம். நம்ம தனியாக நடந்து இறங்கி போக முடியாதுன்னு வைங்க, அது வேறு விஷயம். ஒரு 50 கிலோ எடுத்துகிட்டு போவோம். இப்படி எடுத்துகிட்டு போனது தான் தவிர வேறு எதுவும் பெரிய அளவுக்கெல்லாம் இவங்களுக்கு இல்லை. அதன் பிறகு ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுதுன்னு சொன்னால், தமிழ் தேசிய சித்தாந்த அமைப்புகள் வந்து அவரை வந்து போய் பார்க்கணும்னு சொல்லி பார்க்குறாங்க. பார்த்து அவர்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் இன்னும் எத்தனை நாள் தான் பாருங்கள், உங்கள் தம்பியை வந்து போலீஸ் சூழ்ச்சி பண்ணி இப்படி கூட்டும் போயிட்டாங்க, கூட்டும் போய் கொன்னுட்டாங்க அப்படின்னு. அப்போ அர்ஜுனை கூட்டும் போய் கர்நாடகா போலீஸ் வந்து சுட்டு கொன்னு இருக்கும். தமிழக போலீஸ் தான் அவர் சரண்டர் ஆனார். ஆனால் தமிழக போலீஸ் கர்நாடகா போலீஸ்கிட்ட 2 பேருக்கும் பிளான் தான். அங்கே போய் போட்டு தள்ளிடு, இங்கே போட்டால் அது திமுக ஆட்சி இல்லையா, இங்கே போட்டால் நம்ம பேர் கெடும், கர்நாடகா அனுப்பிச்சி விட்டு அங்கே போட்டுக்கோ அப்படின்னு அங்கே போய் போட்டாங்க, என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. அப்போ அந்த விஷயத்தில் என்ன ஆகுதுன்னு சொன்னால், போலீஸு கொஞ்சம் இவங்க வந்து இந்த தமிழ்நாடு விடுதலை படை, நம்ம மாறன் தோழர், அப்புறம் தமிழ்நாடு மீட்சிப்படை நம்ம முத்துக்குமார் புதுக்கோட்டை, அப்புறம் சுப இளவரசன் தமிழ்நாடு விடுதலை கட்சி, இப்படி பல பேர் வந்து அவர்கிட்ட தொடர்பு கொள்கிறாங்க. தொடர்பு கொள்ளும்போது அவருக்கும் அந்த வந்து அந்த தமிழ் தேசிய சித்தாந்தங்களை, தமிழ் தேசிய விடுதலையை பற்றி அவங்ககிட்ட விளக்கி பேசும்போது அவர் ஏற்றுக்கிறார். ஏற்றுக்கிட்டு அவர் அரசியல்வாதியாக மாறுறார். அதுக்கு முன்னாடி வரையிலும் அவருக்கு அரசியல் தெரியாது, எதுவுமே தெரியாது. நீ என்னை அடிக்கிற, நான் அவனை அடிக்கிறேன். எப்படி? நீ என்னை அடிக்கிறீங்க, நான் உங்களை அடிக்கிறேன், அவ்வளோதான், வேறு எதுவுமே தெரியாது. அப்படியே இவங்க போய் சேர்ந்து இவங்க ஒரு இதாகிறாங்க. அப்புறமா அதன் பிறகு வந்து மத்திய மாநில ஒரு இனி விடக்கூடாது. ஏன்னு சொன்னால் அது வந்து ஒரு இத்தனை நாள் அரசியல் தெரியாத வீரப்பனாக இருந்தாப்புல, இப்போ அரசியல் தெரிஞ்ச நபர்கள் கூட போய் போராளிகள் குழு சேர்ந்துச்சின்னு சொன்னால் அப்போது இது வேறு விதமாக இது வந்து வன்னிக்காடு பிரச்சனையை மாதிரி கூட மாறலாம் இல்லையா? ஈழத்து வன்னிக்காட்டில் கடைசியிலும் பிரபாகரன் அவங்களால சாதாரணமாக தொட முடியல இல்லை, ஒட்டுமொத்த இராணுவம் திரண்டதுன்னு அந்த மாதிரி ஒரு நிலை மாறுன்றதுக்கு தான் அப்போது வந்து அவங்க ஆக்ஷனில் இறங்குறாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் வந்து ராஜ்குமார் கடத்தல், ஜனதா கட்சி தலைவர் ஒருத்தர் நாகப்பான்னு சொல்லி அவரை கடத்துகிறாங்க. அப்புறம் ராஜ்குமார் கடத்தலும் போது எங்களுக்கு இது கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த கோரிக்கையில் வந்து திருச்சி சிறையில் இருக்கக்கூடிய முத்துக்குமார், ரேடியோ வெங்கடேஷ், மணிகண்டன், இப்படி ஒரு 7 பேர் விடுதலை பண்ணணும் அப்படின்ற கோரிக்கை. அப்புறம் காவேரி நீரை வந்து நிரந்தரமாக எக்காரணத்துக்கு கட்டியும் வந்து இந்த இத்தனை சிஎம் அத்தனை சிஎம் இல்லை, தமிழக மக்களுக்கு எவ்வளோ தேவை இருக்குது அவ்வளோ சிஎம் தண்ணியை விடுவிக்கிறோம். இப்படி ஒரு 10 கோரிக்கையை வந்து வீரப்பன் வைக்கும்போது தான் வீரப்பனை பற்றி அரசியல் போலீஸும் அந்த நேரத்தில் நிலை தடுமாறி போனது பெரிய தவறு. ஏன்னா எடுத்தோன்னே இந்த ஃபாரஸ்ட் அதிகாரி அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி போலீஸ் நடத்திக்கிட்ட அந்த கர்நாடகா தமிழ்நாடு போலீஸ் 2 பேரும் சேர்ந்து நடந்துக்கிட்ட அந்த அட்ராசிட்டி அங்கே அன்றைக்கி நடக்காமல் இருந்து சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்திருந்தால் வீரப்பனையோ அவன் தம்பியோ அவன் உட்பட யார் அவங்கள அடித்தாங்களோ அந்த ஃபாரஸ்ட் அதிகாரியை அடித்தாங்களோ அவரை வந்து கைது பண்ணி முறையாக இது பண்ணியிருந்தோன்னா வேலை முடிஞ்சிருக்கும். பட் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் அட்ராசிட்டி உச்சத்துக்கு போனாங்க. உச்சத்துக்கு போகும்போது அவங்களுக்கு ஆத்திரம் வருது. அடடா இப்படி பண்ணிட்டாங்களே, நம்ம வீடுங்கள்லாம் இடித்து தள்ளிட்டாங்களே. கிராமத்தில் வந்து ஓலை வீடாக தான் இருக்கும். அது அந்த ஓலை வீடு கட்டுறதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். அது பனை ஓலை தான் கிடைக்கும். அந்த பனை ஓலை அந்த களிமண் குழம்பி கட்டுற அந்த வீடுகள் வந்து எவ்வளோன்றது அவங்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம். செலவாகிற 200-300 ரூபா கூட பெரும் தொகை அவங்களுக்கு. அதை போன்ற வீடுகளெல்லாம் இடித்து அங்கே இருந்த மக்களெல்லாம் அடிச்சுட்டு போனது வந்து அவங்க கிடையாது. அப்போ வந்து இதுக்கு காரணம் போலீஸ் இல்லை, இந்த ஃபாரஸ்ட் அதிகாரி தான் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க. அப்போ இவனை விட்டால் வேலைக்கு ஆகாதுன்னா அவனை கொன்னுடுறாங்க. கொன்னுட்ட உடனே போலீஸு அப்பயாச்சும் சுதாரிச்சுட்டு என்ன தான் நடக்குதுங்க, யார் அவன், எதுக்காக கொன்னான் அப்படின்னு கொஞ்சம் காவல்துறை வந்து ஒரு மனிதாபிமானத்தோட நேர்மையாக உண்மையாக இறங்கி நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு வீரப்பன் விஷயம் பெருசு படுத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் காவல்துறை அன்னைக்கு கூட என்ன பண்ணுச்சுன்னா, கொன்னுட்டாங்கன்னு சொன்னோடனே ஊரில் அந்த கிராமத்தில் புகுந்து அடித்து நூற்றுக்கணக்கான பேரை கைது பண்ணி சில பெண்களை வந்து கற்பழித்து நிர்வாணப்படுத்தி இப்படியெல்லாம் வந்து போலீஸ் வந்து அட்ராசிட்டி உச்சத்துக்கு போகிறாங்க. அப்போது வீரப்பன் வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு தவறு செய்ய தூண்டியது அதிகார வர்க்கம் தானே தவிர அது வீரப்பனுடைய செயல் அல்லன்றதான் என்னுடைய பார்வை.